ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சூப்பர் குட் நியூஸ் இன்னைக்கு. என்ன சொல்கிறது, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னோட லைஃப்பில் என்னன்னா, என்னோட படத்தோட ஆடியோ லான்ச் போகிறோம். ஸோ S, யாரோட படம்னு பார்த்தீங்கன்னா dhansika அக்கா இருக்காங்கல்ல, அவங்க நடிச்சிருக்காங்க.
Yes,
radhika மாஸ்டரோட ஃபர்ஸ்ட் டெபியூ படம் இது, டிரெக்டராக. ஸோ என்ன வந்து சூப்பர் க்ரூ, அதில் நானும் பண்ணியிருக்கேன், மைம் கோபி அங்கிள் இருக்காங்க, எக்கச்சக்க ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஸோ அதனால் அதுக்கு தான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டோம். ஸோ இதுதான் என்னோட அவுட்ஃபிட் செக். அண்ட் வந்து இந்த ஹேர் டூ. ஸோ வந்து ட்ரெஸ் கோட் எல்லாருக்குமே எங்களுக்கு ஒயிட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் அப்புறம் ஒயிட்டில் போகிறோம். க்ரூக்கு எல்லாருக்குமே ட்ரெஸ் கோடு வந்து ஒயிட்டு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் ஃபஸ்ட்டு என்னோட மூவி அண்ட் ஆடியோ லான்ச்ன்றப்போ ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது, எமோஷ்னலாக இருக்குது. Thank you to மாமா. ஏன்னா வந்து நீ போ உன்னோட பாதையில், உனக்கு சப்போர்ட்டிவாக நான் பின்னாடி நிற்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காரு. Thank you, love you so much.
love you too.
So வந்து மேலே மம்மி டாடி ரெடி ஆகிட்டு இருக்காங்க, நான் கீழே ரெடி ஆகிட்டேன். ஸோ அவங்களும் வராங்க. ஸோ நாங்கள் ஃபேமிலியோட என்னோட ஆடியோ லான்ச் போகிறோம்.
Yes, இல்லை பேக் கேம் வந்துடுறேன், கை வலிக்குது.
S, இந்த அவுட்ஃபிட் வந்து ஸோ எஸ், இன்னையோட அவுட்ஃபிட் செக் இது. இந்த அவுட்ஃபிட் யார் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா SDD unique boutique. So வந்து தேவி அக்கா தான் பண்ணாங்க. அண்ட் மேக்கப் யார் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா சுஷ்மிதா மேக்கோர் ஆர்டிஸ்ட், வேறு யாரும் இல்லைங்க, அவங்களோட பொண்ணு தான். ஸோ மாம் வந்து டிசைனர், பொண்ணு வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட். அண்ட் வந்து ஹேர் வந்து
நைனிகான்னு சொல்லுங்க, நைனிகா ஹேர் ஸ்டைல்.
எஸ் தான் சொல்லிடுறேன் நான். ஹேர் வந்து நைனிகா ஹேர் ஸ்டைலிஸ்ட் அவங்க தான் பண்ணாங்க. ஸோ வந்து நான் நேற்று ஈவினிங் தாங்க சொன்னேன், இன்னைக்கு மத்தியானத்துக்குள்ள எனக்கு ட்ரெஸ் கொடுத்துட்டாங்க. Makeup artist ready, hair stylist ready, ஜுவல்லும் வந்து அவங்களே ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ நான் வந்து பயமே இல்லாமல் ஜாலியாக இன்னைக்கு ரெடி ஆனேன். ஸோ இது என்னோட அவுட்ஃபிட் செக்கு. அலாக்கா அலாக்கா மாமா.
Super super super.
S, சிம்பிளான ஒரு லுக் கேட்டு தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ எங்கள் வீட்டாளோட அவுட்ஃபிட் செக் பார்க்குறீங்களா?
Yeah, okay.
S,
இந்த அவுட்ஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா நான் 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த சட்டை. இந்த பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நீங்களே பார்த்துருக்கீங்க, நிறையா வீடியோவில் போட்டுருந்துருப்பேன்.
180.
180 அதெல்லாம் போட்டுருக்க ஒரு பேண்ட்டு. என் மேக்கப் வந்து பார்த்தீங்கன்னா the great my பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் பண்ணி விட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன், அவங்க தான் பண்ணி விட்டாங்க. மூஞ்சி கழுவிட்டு அந்த மாதிரி தொடச்சி விட்டாங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இதோட நான் கிளம்புறேன், அவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து மேக்கப் வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
இங்க பாருங்க, என்ன சொன்னீங்க?
ம்
நான் மேக்கப் போட்டுதான் ஏதோ பார்க்குற மாதிரி இருக்கு. அவர் பாருங்க, மேக்கப் போடாமே நல்லா இருக்காரு.
அடடா,
பாருங்க, அவர் ஒண்ணுமே போடல.
ஆமாம், உண்மையாக எதுவுமே போடல.
என்ன இப்படி தொடக்க முடியுமா? தொடச்சா மேக்கப் வந்துடும். பார்த்தீங்கன்னா மேக்கப் போட்டு நான் ஒரு மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கேன். பட் அவர் மேக்கப் போடாமல் ரொம்ப அழகா இருப்பார்.
இல்லை அப்படி இல்லை, எனக்கு கொஞ்சம் cold and cough and fever. So 3 weight எனக்கு சேர்ந்துருக்கு, எனக்கு பாடாக படுத்துது. ஸோ அதனால தான் மேக்கப்லாம் வேணாம்ப்பா, என்னால் உட்கார முடியாதுப்பான்னு சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் இப்போ இந்த அளவு அழகாக இருக்கிறது காரணம் என் பொண்டாட்டி மட்டுமே அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா
மாவு எல்லாத்தையும் போட்டு தேய்ச்சிட்டு இருக்கேன்.
ஸோ கொஞ்சம் சாம்பரிங் பண்ணாங்க, வந்து ரொம்ப டீட்டன் ஆகிட்டீங்க, ரொம்ப கருப்பாயிட்டீங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான்.
எஸ்,
ஸோ மிச்சத்தை வந்து நம்ம அங்கே போய் பார்ப்போம்.
ஆமா.
வாய்ப்பினை வழங்கிய மாஸ்டருக்கு மிகப்பெரிய நன்றி. குடும்பத்தின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பொதுவாக ஒரு விஷயம் பண்ணும்போது கேட்பாங்க, என்ன ப்ரூஃப் வச்சிருக்க, இதை கண்ணால் பார்த்த சாட்சி இருக்கா அப்படின்னு ஏகப்பட்ட ப்ரூஃப் கேட்பாங்க. அந்த மாதிரி இதுக்கப்புறம் ராதிகா மாஸ்டர் எத்தனை படங்கள் எடுத்தாலும் இந்த படம் ஒரு பெரிய ப்ரூஃபாக இருக்கும். நல்லா வச்சுருங்க. இப்போ வந்தவொடனே யோசிச்சேன், அதனால அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அது எனக்கு அதை அழகான லீடு கொடுத்துட்டு போனீங்க. இருந்தாலும் அந்த கொஸ்டின் வந்து கவிதா மேடத்துல தான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். கவிதா மேடம், ஆமா மேடம், ஓப்பனிங் நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் இல்லைன்னு. அதை வந்து நான் வந்து அவமதிக்கிறேன். ஏன்னா வந்து நாங்கள் எப்பயுமே பெண்களை முன்னிறுத்து அழகு பார்ப்பவர்கள் தான் நாங்கள். இதுக்கு ஜென்ஸ் எல்லாமே கைதட்டலாம், லேடிஸும் கைதட்டலாம். எந்த துறையில நாங்க உங்களை வந்து பின்னோக்கி வச்சிருக்கோம், முன்னாடி இப்ப கூட பாருங்க, இந்த இடம் கூட ஒரு ப்ரூஃப் தான். ராதிகா மாஸ்டர் மேடை ஏற்றி அழகு பார்த்து கணவர் இருக்கிற இடம் தெரியாம ஓரமா உட்காந்துருக்கா. இதை விட ஒரு பெரிய ப்ரூஃப் வேணுமா? கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி பெண்கள் நதின்னு வருது. இங்க ரோபசங்க நதி, ஸ்நேக நதி வருதா? கல்விக்கு அதிபதியாக சரஸ்வதி, இங்கே சுப்பிரமணியன் இருக்கா? அப்படி எல்லா இடத்துலையும் நீங்க தாய் மொழின்னு இருக்கு, தந்தை மொழின்னு இருக்கா, மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவோம். அங்கேயும் நீங்க தான். அப்படின்றப்ப என்ன வாழ்க்கையில எப்பவுமே இருக்கும். அதுக்கு என்னுடைய மனைவியை நான் உதாரணம் வச்சிருக்கேன். இதை விட வேற என்ன ப்ரூஃப் வேணும்? தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க. நான் தகப்பனே தாயாட்டம் பார்க்கிறேன். அதனால வந்து அந்த வார்த்தை வந்து தவறான வார்த்தை என்பதை இந்த நேரத்துல நீங்கள் கைதட்டா ஏன்னா நம்ம உட்கார 1008 கேள்வி இருக்கிறாங்க அப்படின்றப்ப நீங்க சொன்னதா, நீங்க வீடு கொடுத்ததுனால தம்பியை கேளுன்னு சொன்னீங்க, அதனால அந்த கேள்வியை கேட்டேன். Just for fun. But இருந்தாலும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியடையும் சொல்லி மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி என்னுடைய மகள் கொடுத்துருக்கீங்க மாஸ்டர். மாஸ்டருடைய சாங் ஒரு 3-4 சாங் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் ஒரு சாங் வந்து சோலோ சாங் பண்ணியிருக்கேன். அது கூடிய விரைவில் அந்த பாட்டு வந்து மிகப்பெரிய ஹிட் ஆகும். அதற்கு வந்து மிகப்பெரிய நன்றி ஹீரோ.
ஹீரோ
அது கூடிய விரைவில் எல்லாத்துக்கும் இல்லை கண்டிப்பா சொல்லுங்க,
பேரை சொல்லுவேன். இப்படி வைக்கப்படுறா
இல்லை கண்டிப்பா சொல்ல. அது எல்லாம் நீங்களும் ஆசீர்வாதம் பண்ணி எல்லா பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்கள் ஆசீர்வாதத்தோட அப்படி அவங்க அம்பி படத்துடைய பேர் அம்பி சொல்லிட்டு
பப்ளிசிட்டி ஆகுதுல.
அம்பி வந்து அந்த படத்தினுடைய பேர், அவர் தம்பி நடிச்சிருக்கேன். அதனால அந்த அண்ணன்மார்களெல்லாம் வந்து மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றத. ஆஹா, அம்பி நம்பி தங்க கம்பி, இதை விட வேற என்ன வேணும் மாஸ்டர்? உங்களுக்கு கண்டென்ட் வேணும், கண்டென்ட் வேணும் வந்ததுலேருந்து நீ போட்டு டார்ச்சர் பண்ணீங்க. ஸ்நேகனால நானும் ரொம்ப நேரம் யோசிச்சோம், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு. அப்புறம் கவிதா மேடத்தை உள்ள இழுக்கலாமான்னு யோசிச்சோம். அவங்களும் ஓகேனாங்க. அதனால இந்த கேள்வி நான் முன்னெடுத்தினேன். நன்றி, thank you, I love you all.
இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடித்துள்ளார்.
பிரஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே வணக்கம். ஸ்டேஜில் இருக்க எல்லா பெரியவங்களுக்கும் முதற்கண் வணக்கம். Aadhi Udhayakumar sir, K Rajan sir, Mysskin sir and Shanthi master, Yogi Sethu sir, Santhosh Anna, Snehan அண்ணா, எல்லாருக்குமே first of all thanks. Radhika master sir தான் thanks. Dhanshika கலந்து அதான் தனியாக டீல் பண்ணிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இந்த ஆடியோ லான்ச் வந்து ஸ்பெஷல், ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நான் அட்டன் பண்ற முதல் ஆடியோ லான்ச். ஸோ ரொம்ப எமோஷ்னலாக இருக்கு. And thank you. And first thanks வந்து ஃபேமிலிக்கு, அம்மா அப்பா மாமா அண்ட் ஃபேமிலிக்கு ரொம்ப thanks. ஏன்னா நீ இப்போ போய் நாங்கள் சப்போர்ட் பண்ணி நிற்கிறோம்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. And Radhika master, thank you so much, love you master. ஏன்னா மாஸ்டரோட டெபியூல நான் இருக்கேன்றப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அம்மாவோட சீனியர், அம்மா பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நான் அவங்க கிட்ட வளர்ந்து இன்னைக்கு அவங்க படத்துல நான் நடிக்கிறப்போ எனக்கு ரொம்ப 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 பெருமையா இருக்கு. மாஸ்டர்ன்ற ஒரு சின்ன பயம் இருக்கும், பட் மாஸ்டரோட இந்த படத்துல ஒர்க் பண்ணும்போது அந்த பயம் போய் பயங்கர ஜாலியா கம்ஃபர்டபுளா இருந்தாங்க. Thank you master. அவ்வளவு கம்ஃபர்டபுள் வந்து எனக்கு மட்டும் இல்ல, ஹோல் டீமுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. And special thanks to Dhansika அக்கா. நான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க கூட ஒர்க் பண்றேன். ஒரு சின்ன பயம் இருந்துச்சு, பட் ஆனால் அவ்வளோ கம்ஃபர்டபுளா வச்சுக்கிட்டீங்க. நிறைய ஜாலி மூமெண்ட்ஸ், நிறைய ஃபன் எல்லாம் வந்துச்சு. Thank you so much. And நீங்க வந்து ஜெய்சனை நான் மிஸ் பண்றோம், டிஓபி. ஸோ அவரை மிஸ் பண்றோம். ஒரு அவ்வளோ அழகான டிஓபி. ஹோல் டீமே பயங்கர டீம். மைம் கோபி அங்கிளா இருக்கட்டும், அசோக் அண்ணாவா இருக்கட்டும், அண்ட் அஸ்தன் எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய thanks. ஏன்னா வந்து என்ன குழந்தை மாதிரி டீம்ல பாத்துக்கிட்டாங்க. ரொம்ப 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 நன்றி. And thank you to press and media. கண்டிப்பா இது எல்லாமே வந்து நீங்க நல்ல விதமா கொண்டு போய் சேர்ப்பீங்கன்ற நம்பிக்கை. ஏன்னா நம்ம வந்து இந்த படத்தை கொண்டு வந்தா வேற யாருமே கொண்டு வர போறாங்க. ஸோ அதனால ரொம்ப நம்பிக்கை இருக்கு. Thank you so much. கண்டிப்பா டைம் வந்து நான் கொஞ்சம் பேசுறேன். நான் அப்புறம் நிறைய தனியா மாஸ்டர் வச்சுக்கிறேன். Love you master. Thank you, thank you so much. ஆமா சார், அவன் தம்பியே இருந்தான். அவன் மியூசிக் டைரக்டர் எனக்கு ஞாபகம் வரல. வந்து என்னோட தம்பி வந்து இந்த படத்துல மியூசிக் டைரக்டர் ஆயிருக்கான். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆல் the பெஸ்டா. சேர்ந்து நம்ம எல்லாருமே ஜாயின் பண்ணுவோம். Thank you.
நன்றி. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் தமிழ் சினிமாவில் பேரண்மை தந்த பெரும் பெயர். இவரது ஃபைட்டு, டான்ஸ் எல்லாம் எல்லாமும் கற்று வந்தவர். விருதுகள் பல பெற்று தந்தவர். நம்பிக்கை.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி டயர்ட் ஆயிட்டாங்க. Thank you. ஏன் இப்போ பின்னாடி ரெண்டு பேருக்கு பிரச்சனையா? பேசிக்கிட்டே இருக்கீங்க. யூகி சார், நீ பயங்கரமா கலாய்ச்சிருக்கீங்க போல இன்னைக்கு. ஏன்னா இங்க வீடியோ எடுத்து அதுக்குள்ளேயும் எடிட் பண்ணி போயிட்டு திரும்பி என் ஃப்ரெண்ட் எனக்கு அனுப்பிட்டான். அந்த டைட்டில் போட்டிருக்காங்க, யூகி சேது மிஷ்கினை பங்கமாக கலாய்த்த யூகி சேது. Thank you sir. அது கிளாப் பண்ணீங்க. அவங்க சேனல் பரவாயில்ல சொல்ல மாட்டேன். ஓகே, பரவாயில்ல. Radhika நான் வாடி போடின்னு தான் கூப்பிடுவேன், தப்பா எடுத்துக்காதீங்க. என் ஃப்ரெண்ட் அவ, என்னுடைய தோழி, என்னுடைய தங்கை, அவ எல்லாமே அவ ஆக்சுவலா. அதனால வந்து வாடி போடின்னு தான் கூப்பிடுவேன், கோச்சுக்காதீங்க. ரொம்ப மேடை என்ன பங்கமா கலாய்ச்ச பிறகு அப்புறம் நான் அதை கலாய்க்கணும்ல. ஓகே, நான் ராதிகா மாஸ்டர் அவங்களாம் நல்லா ஒரே ஜெனரேஷன் ஆக்சுவலி. நான் அப்படி சொல்லுவேன்.